அஸ்ஸலாமு அலைக்கும்.
அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் பி ஜெயஸ்ரீ. என் பள்ளியின் பெயர் செல்லம்மாள் மேல்நிலைப்பள்ளி, திருச்சி. நான் பேசப்போகும் தலைப்பு சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியத்தை பற்றி பேசப் போகிறேன். மனித நடவடிக்கைகளால் நமது சுற்றுச்சூழல் பெருமளவில் பாதிக்கப்படுகிறது. இது மறுக்கப்படும் உண்மை அல்ல. இது ஆபத்தான முறையில் மிகுந்த அச்சுற்றுச்சூழலை எதிர்கொள்கிறது. இதனை நாம் மாற்றி பசுமையான பூமி பெற நாம் என்னவெல்லாம் செய்ய வேண்டும், என்னவெல்லாம் செய்யக்கூடாது, அது மட்டுமல்லாமல் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அவசியம் ஏன் என்பதை பற்றி காண்போம். சுற்றுச்சூழல் தினமானது ஜூன் ஐந்தாம் நாள் கொண்டாடப்படுகிறது. சுற்றுச்சூழல் என்ற வார்த்தையை உபயோகித்தவர் ஏஜி ரம்சே. மரங்கள் நம்மை உயிர் வாழ வைக்கும், அதுபோல் நாமும் மரங்களை உயிர் வாழ வைக்க வேண்டும். மின்சாரம் சேமித்தல் ஒவ்வொருவரின் பொறுப்பு. பசுமையான பொருட்களை பயன்படுத்துவது புவிக்கு நல்லது. சுற்றுச்சூழல் பாதுகாப்பின் அவசியம் நம் அனைவரின் கடமையாகும். தண்ணீரை வீணாக்க வேண்டாம், நமது எதிர்காலத்தை காப்பாற்று. நெகிழியை புதைத்தோம், மண்ணின் வலிமையை குறைத்தோம், மரங்களை வெட்டினோம், புவியை வெப்பமாக்கினோம், நமது பேராசையால் இயற்கையை அதிகமாக சுரண்டினோம். இதனால் இயற்கை பெருமளவில் பாதிக்கப்பட்டது. இருப்பினும் நாம் இன்னும் ஏதாவது செய்து நமது சுற்றுச்சூழலை எல்லா பாதிப்புகளிலிருந்தும் பாதுகாக்க வேண்டும். நாம் அதிகமாக மரங்களை நட வேண்டும், குப்பைகளை குப்பை தொட்டியில் போட வேண்டும், மக்கும் குப்பை மக்கா குப்பை என இரண்டை பிரித்து போட வேண்டும். அதிகமாக வாகனங்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் அதிலிருந்து வரும் புகை காற்றை மாசுபாடு படுத்துகிறது. நெகிழி பைகள் மற்றும் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். சுற்றுச்சூழல் எவ்வாறு பாதிக்கப்படுகிறது என்பதை மக்களுக்கு எடுத்துரைப்பது அவசியம். அப்பொழுதுதான் நாம் வாழ பசுமையான பூமி கிடைக்கும். இவ்வாறாக சுற்றுச்சூழலை பாதுகாத்து நமக்கு அடுத்து வரும் சந்ததியினருக்கு இயற்கை சொத்தினை மீட்டு கொடுப்போம். இயற்கையை நேசிப்போம். செயற்கையுடன் வாழ வேண்டுமா என யோசிப்போம். ஆளுக்கு ஒரு மரம் வளர்ப்போம். சுத்தமான காற்றை சுவாசிப்போம். இயற்கையான பூமி சிறந்த வாழ்க்கை, அதை அழிக்க வேண்டாம். இலைகள் சருகானதால் உரமானது. இனி ரசாயனமே உணவானதால் உணவே விஷமானது. இனியாவது திருந்துவோம், இயற்கையை பாதுகாப்போம். மரம் நடுவோம், மழை பெறுவோம். மாசில்லா சுற்றுச்சூழலை உருவாக்குவோம். மறுசுழற்சிக்கு பயன்படும் பொருட்களை அறவே தவிர்த்து விடுவோம். இவ்வாறு நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்பது பழமொழியாகும். நமது சுற்றுச்சூழல் தூய்மையாக இருந்தால்தான் எந்த நோய்களும் ஏற்படாமல் ஆரோக்கியமான வாழ்வு வாழ முடியும். வீடும் நாடும் நமது இரு கண்கள். வீடானாலும் சரி, நாடானாலும் சரி, அதை சுத்தமாய் வைத்திருப்பது நமது கடமையாகும். தூய்மை என்பது நம் சுய நடவடிக்கைகளிலிருந்து வருகிறது. இதைதான் நம் முன்னோர்கள் கூழானாலும் புளித்து குடி, கந்தியானாலும் கசக்கி கட்டு, புறந்தூய்மை நீரால் அமையும் என்று கூறுகின்றன. காற்று மாசுபாடு, நீர் மாசுபாடு, ஒலி மாசுபாடு என நமது சுற்றுப்புறமும் அநேக மாசுபாடுகளால் சீரழிந்து வருகிறது. பசுமையான பூமி பெற இதனை நாம் மாற்றி அமைக்க வேண்டும். மக்களாகிய நாம் இதை எப்படி தடுத்து நிறுத்த முடியும்? கண்டிப்பாக முடியும். நம்மால் மட்டுமே முடியும். மனிதர்களின் செயற்பாடுகள், வாகனங்கள், தொழிற்சாலைகள் போன்றவை வளங்களை சீரழிக்கின்றன. இதனை நாம் முடிந்த அளவு கட்டுப்படுத்தியாக வேண்டும். இதனால் உயிரினங்கள் வாழ்விடம் பல பாதிப்புகள் ஏற்படுகின்றன. நம் வாழும் இடங்களில் நீர் தேங்கி இருக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நீர் தேங்கியிருந்தால் அது கொசுக்களின் வாழ்விடமாக திகழ்ந்து நமக்கு தீராத வியாதிகளை பரிசளித்து விடும். கடவுள் தந்த இயற்கை சொத்து நமக்கு சாப்பிட பல சத்தான உணவுப் பொருட்களை தருகிறது. எடுத்துக்காட்டு காய், பழம், கீரை, கிழங்கு மற்றும் சில செடிகள் மற்றும் மரங்கள் நமக்கு தீராத வியாதிகளான காய்ச்சல், சளி, சளி சில போன்ற சிலருக்கு சிறந்த மருந்தாக இருந்திருக்கிறது. புகைப்பிடிப்பதனால் மனிதர்களின் உயிருக்கும் அது மட்டுமல்லாமல் சுற்றுப்புறத்திற்கும் தீங்கு விளைவிக்கிறது. அது மட்டுமல்லாமல் பொது இடங்கள் பொது இடங்களில் எச்சில் துப்புவது தவிர்க்க வேண்டும். சுற்றுச்சூழலை பற்றி ஒரு சிறிய கவிதையை கூற விரும்புகிறேன். மாசில்லா வாழ்வு மகிழ்ச்சி தரும் வாழ்வு, குப்பையில்லா வாழ்வு சுத்தம் நிறைந்த வாழ்வு. வீட்டை நீயும் சுத்தம் செய், நாட்டை நீயும் சுத்தம் செய், விதியை கூட சுத்தம் செய், நல்ல உலகாய் மாறிடவே. தீயை கொளுத்தி புகை மூட்டாதே, சுற்றுப்புறத்தை கெடுக்காதே, தேவையற்ற நீரை தேக்கி சாக்கடையை வளர்க்காதே, புழுதி நிற்கும் சாலைகளை சுத்தம் செய்தால் சரியாகும், புகை மிகுந்த வாகனங்களை சாலையில் போட தடை போடு, சுற்றுச்சூழலை பாதுகாப்போம், நமது எதிர்கால பூமியான தாய்நாட்டை காப்போம். இந்த வாய்ப்பை கொடுத்ததற்கு மனமார்ந்த நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.